பலுசிஸ்தான் மக்களுக்கு இந்தியா ஆதரவு. பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரை ஒப்படைக்க வேண்டும் என்று கோரிக்கை. பலுசிஸ்தான் மக்கள் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் பகுதியை இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று திடமாக வலியுறுத்தி வருகின்றனர். பாகிஸ்தான் ராணுவம் பலுசிஸ்தானில் மேற்கொள்ளும் வன்முறைகள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக அவர்கள் நிலை பெற்று சர்வதேச நாடுகள் இந்த செயலில் தலையிட்டு பாகிஸ்தானை பொறுப்பேற்க வலியுறுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்தியா ஒரு வல்லமை மிக்க நாடாக உயர்ந்துள்ள நிலையில் பாகிஸ்தான் தனது ஆக்கிரமிப்பு பகுதிகளிலிருந்து விலக வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று பலுசிஸ்தான் மக்கள் திட்டவட்டமாக தெரிவிக்கின்றனர். பகல்காம் தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நிகழ்வுகளுக்கு பின்னர் தற்போது எல்லை பகுதிகளில் அமைதி நிலவுகிறது. இந்த நேரத்தில் பலுசிஸ்தானிலிருந்து பொதுமக்கள் மற்றும் போராளிகள் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் பகுதியை இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என திறந்த வெளியில் குரல் கொடுத்து வருகின்றனர். பலுசிஸ்தான் விடுதலை இயக்கத்தின் முக்கிய தலைவரும் எழுத்தாளருமான மிர்யார் தனது சமூக வலைதளங்களில் இது குறித்து கருத்து தெரிவித்து, பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீரை விட்டு வெளியேற வேண்டும் என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு நாங்கள் முழுமையான ஆதரவு தருகிறோம் என தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு டாகாவில் தொண்ணூத்தி மூணாயிரம் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் இந்தியா முன்னிலையில் சரணடைந்தது போன்ற சூழ்நிலை மீண்டும் உருவாகாமல் இருக்க சர்வதேச சமூகம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ராணுவம் மீண்டும் அத்துமீறி செயல்பட்டால் அதற்கான முழு பொறுப்பும் அந்த ராணுவத்தின் உயர்மட்ட ஜெனரல்களுக்கு மீது விழும் என கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பலுசிஸ்தான் மக்கள் நாங்கள் பாகிஸ்தானியர்கள் அல்ல என்ற உறுதியுடன் இனிமேல் அவர்களை பலுசிஸ்தானியர்கள் என்றே அழைக்க வேண்டும் என கூறுகின்றனர். சில நாட்களுக்கு முன் அவர்கள் தங்களை பாகிஸ்தானிலிருந்து விடுவித்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். தற்போது இந்தியாவின் ஆதரவை நாடி ஒரு சுயாட்சி நாடாக உலக நாடுகளின் அங்கீகாரத்தை பெற நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றனர். பலுசிஸ்தான் என்பது பாகிஸ்தானின் மிகப்பெரிய மாகாணமாகும். இது கனிம வளங்கள் அதிகமாக உள்ள ஒரு பகுதியாகும். பாகிஸ்தான் மற்றும் சீனா இணைந்து இவ்வளங்களை சுரண்டி வருகின்றனர் என்பதும் அங்கு வாழும் மக்களின் வாழ்வாதாரத்தை கவனிக்காமை குறித்த நீண்டகால குற்றச்சாட்டுகளும் உண்டு. இதற்கிடையில் பலுசிஸ்தான் மக்கள் தனி நாடாக உருவாக வேண்டும் என்ற கனவோடு போராடி வருகிறார்கள். சமீபத்தில் இந்த போராட்டம் அதிக தீவிரம் பெற்றுள்ளது. பலுசிஸ்தான் விடுதலை ராணுவம் உள்ளிட்ட பல கிளைகள் பாகிஸ்தான் ராணுவத்துடன் நேரடி மோதல்களில் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் சில ராணுவ தளங்களை கைப்பற்றி கடந்த எட்டாம் தேதி பலுசிஸ்தான் தலைநகரான குவாட்டாவை தற்காலிகமாக கட்டுப்பாட்டில் கொண்டனர் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதன் பின்பு அவர்கள் பலுசிஸ்தான் விடுதலையை அறிவித்துள்ளனர். இந்த சமீபத்திய வளர்ச்சிகளை பார்த்து பாகிஸ்தான் தற்போது இந்தியாவுடன் மோதிக்கொண்டிருக்கும் சூழ்நிலையில் பலுசிஸ்தான் பிரச்சினை மேலும் ஆபத்தாக மாறுமா என்ற கேள்வி எழுகிறது. பலுசிஸ்தான் மக்கள் தங்களது விடுதலை உரிமை நியாயமானது என்பதில் வலியுறுத்தி இந்தியா மற்றும் பிற சர்வதேச சமூகங்களிடம் ஆதரவை நாடி வருகின்றனர். அவர்கள் உறுதியாக நாங்கள் இனி பாகிஸ்தானியர்கள் அல்ல, பலுசிஸ்தானியர்களாகவே இருப்போம் என தெரிவித்துள்ளனர். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க செய்திகள்.